பேங்க்கில் வட்டி கொடுக்குறதுன்னா அந்த அமௌண்ட்டு மினிமம் இத்தனை நாள் அங்கே பேங்க்கில் இருக்கணும்னு இருக்குது சார். அத்தனை நாள் இருந்தால் தான் அவங்க மினிமம் இத்தனை நாள் இருந்தால் தான் வட்டி கொடுப்பாங்க சார். அது கம்மியாக இருந்தால் கொடுக்க மாட்டாங்க சார் அப்படின்னு சொன்னேன் நான். எத்தனை நாள் சார் இருக்கணும் மினிமம் அப்படின்னு கேட்டார். மினிமம் செவன் டேஸ் இருக்கணும் சார். நீங்கள் deposit எது பண்ணாலும் சரி மினிமம் செவன் டேஸ் இருக்கணும். செவன் டேஸ் இருந்தால் தான் உங்களுக்கு வட்டி எலிஜிபிள். ஆறு நாளோ அஞ்சு நாளோ நாலு நாளோ நீங்கள் எவ்வளோ போட்டிருந்தாலும் சரி, கோடி கோடியாக பணம் போட்டிருந்தாலும் அதுக்கு வட்டி இல்லை சார். மினிமம் வந்து அஞ்சு நாள் இருக்கணும் சார், ஏழு நாள் இருக்கணும் சார் அப்படின்னு சொன்னேன். அப்படிங்களா சார், அதனால தான் வட்டி எலிஜிபிள் இல்லைன்னு சொன்னாங்களா? ஆமாங்க சார். சரிங்க சார், ஒரே குழப்பமாக இருந்துச்சு, ஏன் உங்கள் வட்டி கொடுக்க மாட்டேன்றாங்க, ஏமாத்துறாங்களா என்ன அப்படின்ட்டு தான் உங்களை கேட்டால் தெளிவு தெ தெரியும் அப்படின்றதுக்காக தான், ஒரு தெளிவு பிறக்குன்றதுக்காக தான் உங்களை கேட்க வந்தேன் சார். ரொம்ப thanks sir அப்படின்ட்டு அவர்.